ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். நான் நேற்றுக்கு சொன்னது போல் மேரேஜ் ஃபங்க்ஷன் கிளம்பியாச்சு. வீடு எல்லாமே அடைச்சாச்சு. அஸ்வினும் ஹஸ்பண்டை வந்து வெளியே போயாச்சு. என்ன அப்படின்னா, நமக்கு வந்து வண்டி ஒரு வண்டி தான் இருக்குது. இது கொஞ்சம் தூரம், ஒரு 5 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டருக்குன்னு நினைக்கிறேன். அதனால பக்கத்தில் ஒரு சேட்டன்ட்ட வந்து கார் கேட்டிருக்காங்க. எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பைக்கில் தான் ரெண்டு ட்ரிப்பு அடிப்பாங்களா இருக்குன்னு நினச்சேன். எல்லாரும் கிளம்பி எங்கே காரில் போகணும்னு சொல்லியாச்சு. அதனால கார் எங்கே இருக்குது அப்படின்னா, நான் ஒரு வாழைத்தோப்பு இருக்குது பாருங்க, வாழைத்தோப்பு. அதுக்குள்ளாடி ஒரு வீடு இருக்குது, அங்கே தான் இருக்குது. நம்ம இனி கதவை அடைச்சிட்டு நேராக போயிடலாம். வாங்க வாங்க.
ஆமா, ஒன்று தான்.
ஓகே, நம்ம போகலாம்.
Come guys.
Morning மொழி எழுதுங்க. நல்ல ஓட்டுரு. டேடி அவருக்கு வண்டி ஓடிக்க படித்து கொடுத்தது.
வாங்க.
அந்த அண்ணன் முந்தி படிச்சிருக்காங்க, டச்சு விட்டு போச்சாம். அதுக்கப்புறம் இப்போ போன மாதம் டேடி தான் ரெண்டு தடவையாக போய் எடுத்து வாங்கிட்டு வந்தாங்க.
அப்படியா? சொல்லி கொடுத்துருக்காங்களா? தள்ள எள்ளு போட்டிருக்காங்களா?
தடங்கூருக்கெல்லாம் போய்.
அதுதான் பெருசா இருக்கும்.
സീറ്റിന്റെ പുറകെ കയറിക്കുന്നതാ, കുറച്ചുകൂടെ മുന്നോട്ട് കയറ്റി.
இது கொஞ்சம் குட்டியா இருக்கு. ஓ, உங்களுக்கு
നമ്മുടെ പഴയ സെന്ന് ഇതേ വരെ എടുക്കാം. നമ്മുടെ മറ്റേ കാർ എങ്ങനെയാ അല്ലേ?
ஆமாம்ல, ஆமாம்.
டாடி, இந்த ஓனருக்கு நீங்க தான் கார் படிச்சு கொடுத்தீங்களா?
നിങ്ങൾ ആരാ പറഞ്ഞേ?
மம்மி.
ആ, നമ്മുടെ വണ്ടി
இல்ல, இங்க நம்ம சப்பாத்தி வாங்க வருமோ?
இல்லை, இப்படி போனால் பேபி சட்டன் வீடு அப்படி.
அது இங்க இல்ல, அது
അങ്ങനെ പോയാ ഇതേ അങ്ങോട്ട് പോയാ.
எங்க? இங்கதான் அங்க மாட்டி இங்கே இருக்கும். இல்ல, இங்க இல்ல.
இங்கே இல்லை.
இங்க இல்லையோ? எனக்கு இங்க எங்கேயோ வந்த மாதிரியே இருக்கு. எனக்கு அப்படிதான்.
അതേ ബൈക്ക് കൂടെ ഒക്കെ പോകുന്നത് പോലെ.
ஆனா வீடு என்னது சர்ச்சுக்கு போறதுக்கு இது இந்த வழியா இருந்து கஷ்டப்பட்டு அடைப்போம்.
இங்கே இவ்வளோ தான் வரணும். நம்ம கல்யாண வீட்டுக்கு வந்தாச்சு.
വെളിയിൽ ഇറങ്ങുന്ന കണ്ടിട്ട് പോകാം. കല്യാണം കണ്ടിട്ട് നിങ്ങൾ ഇതൊന്നും தெரியாது.
டாடிக்கு அறியாவோ?
டாடி எல்லாத்துக்கும் அதான் மாப்பிள்ளைக்கு தம்பியும்.
இது பார்த்திங்க அப்படின்னா பொண்ணு மாப்பிள்ளைய வந்து சர்ச்சில் இருந்து இங்கே மண்டபத்துக்கு வந்தாச்சு. இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து மாமா, சித்தப்பா, பெரியப்பா அந்த மாதிரி அவங்க எல்லோரும் என்ன செய்வாங்கன்னா பெண்ணு மாப்பிள்ளையை நடுசில் விட்டுக்கிட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லா பாட்டு பாடுவாங்க.
அது ஒவ்வொரு ஜாதிக்காரங்க ஒவ்வொரு மாடலில் செய்வாங்க.
கேட்கறதுக்கு அழகாக இருக்கும். அது வந்து அதுக்கப்புறமா பொண்ணை வந்து அவங்க தாய் மாமா, அதுக்கு அடுத்துள்ள மாமா, இந்த மாதிரி மாமா ஐட்டங்கள் எல்லோரும் தூக்குவாங்க. அதே போல் ஆணையும் வந்து அதே போல் தூக்குவாங்க. அந்த தூக்கத்தை எடுக்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஹஸ்பண்டுக்கு நம்ம மொபைலில் இருக்குது, அது வந்து இதில் எடுக்க முடியலை. திடீர்னு வந்து மெமரி ஃபுல்லாகிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் டெலீட் பண்ணிக்கிட்டு, வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் டெலீட் பண்ணிக்கிட்டு நான் எடுத்தேன். இதெல்லாம் இந்த டான்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை போல் பிள்ளைங்க வந்து ப்ராக்டிஸ் பண்ணது கிடையாது. இது வந்து கேட்ரிங் ப்ளஸ் ஈவெண்ட் இருக்குல்ல, அங்கே வந்து புக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அங்கேயே வந்து ஆட்களை கொண்டு இறக்கிடுவாங்க. சூப்பராக பர்ஃபெக்டாக எல்லாமே டான்ஸ் அந்த மாதிரிலாம் ஐட்டங்கள்லாம் செய்துருவாங்க. இது வந்து பாருங்கள், சூப்பராக அந்த பொண்ணுங்க வந்து பட்டர்ஃப்ளை போல் வந்து ஏஞ்சல் போலெல்லாம் வச்சு அதிலெல்லாம் லைட்டெல்லாம் எரிஞ்சுது, சூப்பராக இருந்தது. அப்படி ஒரு நாலு டான்ஸு ஆடினாங்க. அங்கே டான்ஸ் ஆடும்போதே கையில் வந்து இங்கே ப்ரொஃபைல் ஆட்டே வாங்கி சாப்பிடலாம். சாப்பாடெல்லாம் பயங்கரமாக இருந்தது. மூணு வகையான இறைச்சி, பன்னி, போத்து, அதுக்கப்புறமா சிக்கன், அந்த மாதிரி நல்லா சாப்பிட்டுக்கிட்டு என்ஜாய் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸும் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டோம். கல்யாணம் வந்து நிறைய நாளைக்கு அப்புறமா இப்படி கல்யாணம் கூடினதில் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது.